மனநலம் குன்றியவர்கள்தான் கொலையாளிகளாக மாறுகின்றனர். அந்த சமூக நலத்தை சரி செய்வதற்குத்தான் போலீஸ் என்கவுண்டரை பயன்படுத்துகின்றனர். மனநல குறித்த விழிப்புணர்வு மாரத்தானில் கலந்து கொண்ட முன்னாள் டிஜிபி ரவி பேட்டி. பொதுமக்களிடம் மன ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை நேரு விளையாட்டு அரங்கம் முன்பாக இந்திய மனநல மருத்துவ சங்கம் சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் என 3 பிரிவாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியினை முன்னாள் டிஜிபி ரவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் டிஜிபி ரவி மனநலத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தி இந்த மாரத்தான் நடைபெற்றது. போதை மருந்துக்கு அடிமையானவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு மனநல ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும். காவல்துறையின் நடவடிக்கையால் தமிழகத்தை பொறுத்தவரை போதை பழக்கம் இப்போது குறைந்து கொண்டு வருகிறது. வெளிமாநிலங்களிலிருந்து வரும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். சமூக ஊடகங்கள், திரைப்படங்களில் வன்முறையை நல்ல விஷயமாக சித்தரிக்கப்படுவதால் ஒரு சில இளைஞர்கள் பாதிக்கப்படலாம். மனநலம் குன்றியவர்கள் தான் கொலையாளிகளாக மாறுகிறார்கள். சமூக நலத்தை சரி செய்வதற்குத்தான் போலீஸ் என்கவுண்டரை பயன்படுத்துகிறார்கள். காவல்துறையிடம் துப்பாக்கி இருப்பது மக்களை பாதுகாப்பதற்கும் குற்றவாளிகளுக்கு எதிராக சரியான திறன் வரும்போது பயன்படுத்துவதற்கும் தான். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு துப்பாக்கி வைத்திருக்க கூடாது என்ற சுற்றறிக்கை வந்தது. தற்போது அது மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளனர். இது புது நடைமுறை அல்ல. அரசியல் கொலை நடத்தப்படும் போது அது பெரிதுபடுத்தப்படும். இது போன்ற நடவடிக்கை எடுக்கும் போது அது குறைந்த மாதிரி தெரியும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லும் போது பெண் தாதாக்கள் என்பது வரலாற்றிலிருந்து இருக்கிறது. இது புது விஷயம் அல்ல. காவல்துறை அரசு அதிகாரிகளுடைய மனநலம் உடல்நலம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் மக்களுக்கு நன்றாக சேவை செய்ய முடியும் என தெரிவித்தார்.
வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாரத்தானோட நடத்தக்கூடிய முக்கிய நோக்கமே வந்து மனநல பற்றின ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணது தான். ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா 141 கோடி. ஆனால் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 15% மக்கள் இதில் வந்து மன ரீதியான பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 14 கோடி மேற்பட்ட மக்கள் வந்து மன ரீதியான பாதிப்பில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கேப் வந்து 80 to 90%, அதாவது மன ரீதியான பாதிக்கப்பட்டாலும் கூட அவங்களுக்கு மருத்துவம் எடுத்துக்கிறதுல வந்து வெறும் 10லேருந்து 20% மக்கள் மட்டும்தான் மருத்துவம் எடுத்துக்கிடுறாங்க. 80லேருந்து 90% மக்கள் இந்த மன ரீதியான பிரச்சனைக்கு எந்த வித மருத்துவமே எடுத்துக்கிட்டதில்லை. இதுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மனநலை பற்றின ஒரு மூட நம்பிக்கை, மனநலை பற்றின அறியாமை, இப்படி வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடணுமா அப்படிங்கிற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ இதெல்லாம் போக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மன ரீதியான பிரச்சனைகள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா 7% குழந்தைகள் வந்து மன ரீதியான பாதிப்பில் பாதிக்கப்படுறாங்க.
அதே மாதிரி இன்னும் முக்கியமான விஷயம்னா நம்ம வந்து இந்தியாவில் நடத்தக்கூடிய நேஷனல் சூசைட் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரீசெண்டாக 2022ல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதிலுடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தற்கொலை எண்ணம் வந்து தற்கொலை பண்ணக்கூடியதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 12% இருக்குது. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 9 ஆயிரத்தில் ஒரு லட்சத்தில் 9 பேர் தான் தற்கொலை பண்ணுறாங்க. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தில் 12% ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது கொரோனாவுக்கு முன்னாடி வெறும் வந்து 9.7% இருந்தது. இப்போ வந்து 12% அந்த மன ரீதியான அந்த தற்கொலை எண்ணம் கூடியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது இளைஞர்கள் வந்து 20 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து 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 தற்கொலை தான். ஒரு காலத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி யங் ஏஜில் உள்ளவங்க இறக்கிறதுக்கு என்ன காரணம், ஃபஸ்ட்டு வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டில் தான் இறப்பாங்க, ரெண்டாவது தான் சூசைட். இப்போ இந்த 2022ல் கூட சர்வே படி பார்த்தோன்னா அவங்க இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தற்கொலை இளைஞர்கள் வந்து. ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது. இவங்களுக்கு எல்லாமே வந்து சிகிச்சைகள் எடுக்கணும். வந்து மனம் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி வந்து நம்ம உடல் நலம் காக்கிறோமோ அதே மாதிரி மனநலத்தையும் காக்கணும். நாணயத்தின் ரெண்டு பக்கம், ஒன்று வந்து உடல் நலம், அதே மாதிரி மனநலம். மனநலத்தை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். நம்ம வந்து மனநலத்தை வந்து பேணி காக்கணும். அதை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணதுக்காக தான் இந்த மேரத்தானே நாங்கள் நடத்துகிறோம்.